திமுக வெற்றியை கொண்டாடும் விதமாக கோவை கணபதி பகுதி இருபதாவது வார்டு சார்பில் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வென்றுள்ளது. தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்றக் கழக தலைவருமான மு க ஸ்டாலின் தேர்தலில் பங்கேற்ற கூட்டணி கட்சிகள், தோழமை அமைப்புகளுக்கும் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்தார். இந்நிலையில் இன்று மாலை தமிழகம் முழுவதும் இந்திய கூட்டணி கட்சிகள் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவையில் பாஜக தேசிய தலைவர் அண்ணாமலையை ஒரு லட்சத்திற்கும் மேலான அதிக வாக்குகளில் கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வெற்றி பெற்றுள்ளார். இதனை கொண்டாடும் விதமாக இருபதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மரியராஜ் தலைமையில் கோவை கணபதி பகுதிக்கு உட்பட்ட பாரதி நகர், கே கே நகர், முத்தமிழ் காவலர் கலைஞர் நற்பணி மன்றம், வ உ சி நகர் ஆகிய பகுதியில் இந்திய கூட்டணி கட்சியினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தனர். இதில் அழகுமலை, அன்பு, ஜெகநாதன், ராமசாமி, காங்கிரஸ் கோபாலகிருஷ்ணன், பழனிசாமி, சி டி சி பழனிசாமி, குருமாணிக்கம், சுபாஷ், சுரேஷ் பாபு, அன்பு, பாலாஜி, மணிமாறன், ஸ்டாலின், ஜெய் ராஜமாணிக்கம், மகளிர் அணியினர் ஜெரீனா மேரி, ரஜிதா பேகம், பல்லவி, ஞானம், லக்ஷ்மி, ஜோதிமணி, சுமதி, சரோஜா, ருக்மிணி, மாலதி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குடி கண்டு கண்ணின் தமிழ் உள்ளம் குடி கொண்ட கழகம் வில்லும் வாழுமின்றி வெல்லும் திறம் கொண்டு வெற்றி பல கண்ட கழகம்.
என் பேர் மரியராஜ். இருபதாவது வட்ட கழகத்தில் நான் ஒரு கவுன்சிலராக இருக்கிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களின் நாடும் நமதே நாற்பது நமதே என்ற என்ற கொள்கையின்படியும் சொல்லது செய்வோம், செய்வது தான் சொல்வோம் என்ற அவருடைய வாக்குறுதிக்கேற்ப தமிழகத்தை ஆளுகின்ற எங்களுடைய அன்புக்குரிய தலைவர் தளபதியாரின் கரத்தை வலுப்படுத்தும் விதமாக இன்று தமிழகம் முழுவதும் எல்லா நாடாளுமன்றத்திலும் நாற்பதுக்கு நாற்பது என்ற வகையில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதே போல் இந்திய கூட்டணி கூட்டணியை வழிநடத்தக்கூடிய அன்புக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் மாபெரும் வெற்றி வெற்றியை இன்று இந்தியா பெற்றிருக்கிறது. மோடி அவர்கள் ஆட்சியை விட்டு இறங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். ஒரு வெட்கக்கேடான ஒரு வெற்றியை பெற்றுள்ள மோடி அவர்கள் தன் இந்த வெற்றியை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இப்படி ஒரு அருமையான வெற்றியை தந்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்திய கூட்டணி சார் சார்பில் உழைத்த அனைத்து தலைவர்களுக்கும் இந்த இருபதாம் வட்ட கழகத்தில் இந்த வெற்றி எங்களுடைய கோவை பாராளுமன்ற தொகுதியில் சிறப்பாக ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற எனது மதிப்பு மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு இருபதாம் வட்டக்கழகத்தின் சார்பிலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதேபோல் வருகின்ற காலங்களில் இந்த கூட்டணி இன்னும் பெரிய வெற்றியை பெறும். இதற்காக வாக்களித்த பொதுமக்களுக்கும் எங்களை ஆதரித்த அனைத்து தோழமை கட்சிகளுக்கும் இந்த மாமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இருபதாவது வட்ட கழக மாமன்ற உறுப்பினர் வகையிலே இவருடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் பாரதி நகர், கலைஞர் கருணாநிதி நகர், வ உ சி நகர் போன்ற இடங்களில் இனிப்புகள் வழங்கியும் கழக கொடியை ஏற்றியும் வெற்றியை இன்று கொண்டாடுகிறோம். இந்த வெற்றி எங்களுக்கான, எங்கள் தலைவருக்கான வெற்றி. எங்கள் தலைவரும் தலைவர் தளபதி அவர்களும் சின்னவர் அண்ணவர் உதயநிதி அவர்களும் கூட்டணி கட்சி கட்சி தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் கடுமையான முயற்சி எடுத்த மாபெரும் வெற்றி. இந்த வெற்றிக்கு வித்திட்ட, இந்த வெற்றிக்கு உழைத்த கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும், கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.